அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான அமல் தான் பார்க்க போறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமலான் மாதத்தில் இந்த ஆறு விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேஜிக் நடக்கும். இந்த ஆறு விஷயங்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தினம் ஒரு அமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அந்த ஆறு விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல உங்க தொழுகையை சரி செய்யுங்கள். தினமும் ஐ நேர தொழுகையை நேரத்துக்கு தொழுகலை அப்படின்னா நேரத்துக்கு தொழுக ஆரம்பிச்சிடுங்க. ஏற்கனவே ஃபர்லான தொழுகையை மட்டும் தொழுகிறீங்க அப்படின்னா சுன்னத்தான தொழுகையையும் சேர்த்து தொழுதுக்கோங்க. சுன்னத்தும் தொழுகிறீங்க சுன்னத்தும் தொழுகிறீங்க அப்படின்னா நஃபிலான தொழுகையையும் தொழுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது, உங்கள் குர்ஆன் நேரத்தை அதிகப்படுத்திக்கோங்க. குர்ஆன் அலமாரியில வைக்கிற அலங்கார பொருள் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் தினமும் குர்ஆனை ஒரு பக்கமாவது ஓதுங்கள். குர்ஆனை சிந்தியுங்கள். குர்ஆன் சொல்லித்தர கொடுக்கிறபடி வாழுங்கள். மூணாவது விஷயம், இஸ்திஃபா பண்றத ஒரு பழக்கமாக்கிக்கோங்க. இஸ்திஃபா பண்றதன் மூலம் உங்க வாழ்க்கையில பரக்கத்து, அமைதி, ரிஸ்க் இதெல்லாம் பெருகிறத நீங்களே பாப்பீங்க. நாலாவது, தஹஜத் தொழுகை தொழுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உலகமே தூங்கி கொண்டிருக்கும் நேரத்துல நம்ம கேட்கக்கூடிய dua முழுவதுமாக கபூலாகக்கூடிய நேரம் அது. இன்ஷா அல்லாஹ் தஹஜத் தொழுகையை வழக்கமா தொழுகிறதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். ஐந்தாவது, தொடர்ந்து சதக்கா செய்யுங்கள். ஒரு நாளைக்கு பத்து ரூபாவாவது சதக்கா செய்ய முயற்சி செய்யுங்கள். தர்மம் ஒருபோதும் உங்களுடைய செல்வத்தை குறைக்காது. ஆறாவது, உங்களுடைய இதயத்தை சுத்தப்படுத்துவதற்கான வேலையை செய்யுங்க. பிறரை பற்றி புறம் பேசுதல், வதந்தி கிளப்புதல், அகங்காரம், பெருமை, பொறாமை இந்த விஷயங்களை எல்லாம் உங்கள் இதயத்தை கலங்கப்படுத்தும். ஆன்மீகமும் மலன் மனநலமும் தொடர்பான சிக்கலை ஏற்படுத்தும். அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ரமலான் மாதத்தில் அல்லாஹ் உங்களுடைய அனைத்து துவாக்களையும் கபுல் செய்து அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் ஹலாலான பரக்கத்தான கடனில்லாத வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். நீங்களும் எனக்காக dua செய்யுங்கள். நானும் என்னுடைய ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் உங்களுக்காக dua செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.